பத்துப்பாட்டு நூல்களையும் அவற்றின் ஆசிரியர்களின் பெயர்களையும் இங்கு கூறப்பட்டுள்ளது. திருமுருகாற்றுப்படை, நெடுநல்வாடை ஆகிய நூல்களை இயற்றியவர் நக்கீரர். பொருநராற்றுப்படையை இயற்றியவர் முடத்தாமக் கண்ணியார். பெரும்பாணாற்றுப்படை பட்டினப்பாலையை இயற்றியவர் உத்திரங்கண்ணனார். சிறுபாணாற்றுப்படையை இயற்றியவர் நல்லூர் நத்தத்தனார். மலைபடுகடாம் எனும் நூலை இயற்றியவர் பெரும் கௌசிகனார். குறிஞ்சிப்பாட்டு எனும் நூலை இயற்றியவர் கபிலர். முல்லைப்பாட்டினை இயற்றியவர் நப்பூதனார். மதுரைக்காஞ்சியை இயற்றியவர் மாங்குடி மருதனார். பத்துப்பாட்டில் ஆற்றுப்படை நூல்கள் ஐந்து. அவை திருமுருகாற்றுப்படை, பொருநராற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, சிறுபாணாற்றுப்படை, மலைபடுகடாம் ஆகியவை ஆற்றுப்படை நூல்களாகும்.